சிக்கோ, என்ன இளவரசி அக்கா இங்க இருந்து வராங்க? அப்ப அவங்க வீட்டு பக்கத்துல அனுக்கு மாமியார் நின்னுகிட்டு இருந்தாங்க.
சரி லூசு சின்ன பொண்ணே, அது அணுக்கு மாமியார் இல்ல, மாமியாரோட மாமியார்.
யாரோ ஒரு மாமியாரு. மாமியார்னா மாமியார் தானே, அப்புறம் என்ன இவங்க என்ன இங்க இருக்காங்க?
காலையில நம்ம ஊர்ல எல்லார் வீட்லயும் கூழ் ஊத்தியாச்சு, ராத்திரி கும்பம் போடுவாங்க, அதனால வந்திருப்பாங்களா இருக்கும், வர சொல்லியிருப்பாங்க, வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா, காலையிலேயே அந்த பையப்புள்ள எங்க வீட்டுலதான் வந்து கடந்தான், கொஞ்ச நேரம் விளையாடுறேன்னு சொல்லிட்டு தீரன் குடியும் சிம்ரன் குடியும் விளையாடிக்கிட்டு கிடந்தான் பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பசிக்குது நான் அனு கிட்ட போறேன்ட்டு போயிட்டான். இப்ப அந்த பையனை கூட்டிட்டு அப்படியே முடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் போலான்ட்டு வந்திருப்பாங்க போல.
என்ன சொல்றா, மொத்தமா முடிச்சுக்கிட்டு போறதுக்கா?
சாய கழுவு, நல்லா இருக்க குடும்பத்துல சிங்கி அடிச்சிருவா போல. முடிச்சுக்கிட்டு போறதுன்னா சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறமா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வந்தேன். ஆளை பாரு, அடுத்து உன் குடும்பம்னா மட்டும் நல்ல கதை கேட்க வருவா நீட்டி நீட்டி.
வா சரி சரி. இளவரசி சொல்லுங்க மைனி. இளவரசி அங்க ரெண்டு காடை உட்காந்துக்கிட்டு இருக்கு பாரு, அந்த காடைங்க கிட்ட இருந்து பேச்சு கொடுக்காம அப்படியே போயிருவோம். இல்லைன்னா என்ன ஏது 1008 கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாளுங்க. என்ன? ஆ சரி மைனி. ஏன் அனு சீக்கிரம் வா. இந்த வரமா. அழுது அழுது கண்ணை தொடடி. ஆமா எல்லாருக்கும் சொல்லணும் போல ஊருக்கே. சரி சரி பிள்ளைய ஏசாதப்போ, பாத்துக்கிட்டு தான் கிடக்காளுங்க, என்ன ஏதுன்னு கேப்பாளுங்க, பேச்சு கொடுக்காம அப்படியே போயிருவோம். ஆ சரி மைனி.
எக்கோ நில்லுங்கக்கோ, என்னக்கோ ஒரு படியா போறீங்க, ரெண்டு பேரும் கோவமா இருக்க மாதிரி தெரியுது, என்னாச்சு?
ஏன் உன்கிட்ட இழிச்சு இழிச்சு பேசணுமோ? வேலை வெட்டி இல்லையா எங்களுக்கு?
ஆ உங்ககிட்டயே கேள்வி கேட்டேன், நான் இளவரசிக்கா கிட்ட கேட்டேன், உங்களுக்கு என்ன?
எனக்கு வேலை கிடக்குமா, விடுங்கம்மா.
என்னக்கோ நீங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க போல, அங்கனே எல்லாரையும் போட்டுட்டு நீங்க என்னன்னா இங்கனையும் அங்கனையோன்னு நம்ம டார்லிங் கூட சேர்ந்து ஊரு சுத்துறீங்க போல.
விருந்தாளியா? யாரு வந்திருக்கா?
அனுக்கு மாமியாரு.
ம்.
சும்மா என்ன பாசம், அனுக்கு மாமியார் வந்திருக்காங்கன்னு ஓட்டமெல்லாம் ஓடுறாங்க. எனக்கும் வந்து வாச்சிருக்கேன், என் அம்மா வந்திருக்கா அப்படின்னு சொன்ன உடனே மூஞ்சி தூக்கி பரண மேல வச்சுக்கோ. உன் அம்மா எதுக்கு வந்தா எதுக்கு வந்தா ஏன் வந்தான்னு சொல்லிக்கிட்டு. சம்மந்திக்கு நல்ல மரியாதை குடுக்குறாங்க. அப்புறம் டார்லிங், உங்க வீட்ல இருந்து யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க? பிரியாவோட அம்மா, என்னுடைய அண்ணன் எல்லாரும் இன்வைட் பண்ணிருக்கீங்களா?
ஆமா ஆமா, இன்னும் வெட்டு பண்றாங்க, இன்னும் வெட்டு.
இப்ப என்ன கேட்டேன்னு இப்படி மூஞ்ச தூக்கிட்டு போறாங்க இவங்க ரெண்டு பேரும்.
சரி விடு சின்ன பொண்ணு, அவங்க ஏதோ பதட்டத்துல ஓடிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சா முடியுமா? ஆமா கூழ் ஊத்துனீங்களே, கூழ் எல்லாம் முடிஞ்சிட்டோ?
சின்னத்துன்னு சொல்லுறது, நாலு அண்டா கூழ் ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாலு சொம்புலியும் துள்ளு துள்ளுன்னு ஊத்தி வச்சிருக்கேன் மாமியார் கறி. கஞ்ச பிசினாரியானால கஞ்ச பிசினாரி, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. இனிமே கும்பம் வேற ரெடி பண்ணணும் நைட்டுக்கு, போயிட்டு தான் கொழுக்கட்டெல்லாம் அவிக்க வேண்டியது கிடக்கு.
சின்ன பொண்ணு, நீ கொழுக்கட்டை விற்கும் போது எனக்கு ஒரு நாலே நாலு கொழுக்கட்டை மட்டும் தரியா? அதை வச்சு சாமி கும்பிட்டுருவோம் பத்துக்கோ.
சா, நீ செய்ய வேண்டியதானே?
அட போ சின்ன பொண்ணு, அதை மாவு எடுத்து பிசைஞ்சு உருட்டி எடுத்து செப்ப எவ்வளோ வேலை, அதுவும் இல்லாம என் பொண்ணை வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் செய்ய முடியல பத்துக்கோ. அதான் நீ கொழுக்கட்டைனா சூப்பரா செய்வ, நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உன் அண்ணன் தான் கேட்டாரு. நான் இல்லைன்னா அடுத்தவங்க வீட்டுல இந்த மாதிரிலாம் கேப்ப நான் சொல்லி என் வீட்டுக்காரர் தான் சொன்னாரு. சின்ன பொண்ணு ஒரு வாட்டி கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தா, செம்மா என்ன பஞ்சு மாதிரி இருக்கு, மல்லிப்பூ தோத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பஞ்சு பஞ்சா இருந்துச்சாமே. அதான் ஒரு 4 கொழுக்கட்டை, அவருக்கு 2, எனக்கு 1, என் மோவலுக்கு 1. அதான் உங்ககிட்ட கேப்பமேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
இதுல என்னக்கோ இருக்கு, ரெடி பண்ணி தரேன், பிரச்சனை இல்ல. என் கொழுக்கட்டை அவ்வளவும் பிடிச்சிருக்கா அவருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுன்னு சொன்னாரு.
அட போங்க நீங்க வேற. சரி 4 என்ன 4 10 எடுத்துட்டு வந்து தரேன். என்ன?
ஆ சரி சின்ன பொண்ணு, ரொம்ப தேங்க்ஸ்மா.
இருக்கட்டும் கோ, பரவாயில்ல இருக்கட்டும்.
சேங்க சேங்க.
என்ன உன் பிரச்சனை? அவன் இதே இரு கொஞ்ச நேரம், சும்மா ஏங்க நோங்கன்னுக்கிட்டு.
ஏங்க நான் பண்ணது தப்பாங்க? ஏங்க என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? ரகு பாவம்னு தாங்க அப்படி பண்ணேன், மற்றபடி எதுவும் இல்லைங்க. ரகு அவங்க அம்மா பண்ண தப்புக்கு ரகு என்னங்க பண்ணுவாரு? நீங்களே சொல்லுங்களேன். அவங்க அம்மா தானங்க அப்படி பிஹேவ் பண்ணாங்க, அதுக்கு ரகு என்னங்க பண்ணுவான்?
இல்ல எனக்கு தெரியல, எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. நான் உன்கிட்ட கேள்வி கேட்கிறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்றியா நீ?
என்ன கேள்வி?
என் அம்மாக்கும் உனக்கும் சண்டை வந்தப்போ ரகு எதுக்கு என்கிட்ட வந்து ஒரு பொண்ணுக்கு புருஷன் மட்டும் ஆதரவா இருந்தா பத்தாது, குடும்பமும் ஆதரவா இருக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையில பிரியா உங்க வீட்டுல இருக்கிறது நல்லதா எனக்கு படல முத்து மாதிரி, கொஞ்சம் தனியா நீங்க ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அட்வைஸ் பண்ணதே ரகு தான். சரியா?
அது அவ என்ன கண்டி யோசிச்சாங்க.
சூப்பர். உனக்காண்டி யோசிச்சு பேசுனது எல்லாமே சூப்பர், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதே மாதிரி இப்போ அனுவுக்கும் உங்க அம்மாக்கும் சண்டை வரும்போது ரகு யாரு பக்கம் இருக்கணும்?
அது வந்து அது
உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அப்படிதானே?
அப்படி இல்லைங்க, அது உங்களுக்கு தெரியும், அதனால நீங்க ரியாக்ட் பண்ணீங்க. அவனுக்கு தெரியுமோ என்னமோ தெரியலங்க, அதனாலதான் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். மத்தபடி வேற எதுவுமே நான் பண்ணலையே. அனு கிட்டயும் கொஞ்ச நேரம் பேசினேன், வேற எதுவுமே நான் பேசலங்க.
போதும் நிறுத்து பிரியா, சும்மா உன் இஷ்டத்துக்கு எதையாச்சும் கதை சொல்லிக்கிட்டு இருப்ப, அதை நான் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறியா? அமைதியே இரு. சும்மா உன்னை ஒரு வார்த்தை சொன்னாலும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டு சண்டை போடணும்னு உனக்கு தோணுது இல்ல? ஆனா அனு அப்படி இல்ல. அவ இப்போன்னு இல்ல, அப்பமா வச்சு அப்படிதான். அவளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா கூட வெளியே வந்து சொல்லிக்க மாட்டா. ஏன் தெரியுமா? அவளே அதை உள்ள வச்சு உள்ள வச்சு உள்ள வச்சு பெருசாக்கிப்பாளே தவிர மத்தவங்களை அதை சொல்லி கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கவே மாட்டான். அப்படிப்பட்டவர் தான் அனு. இது எல்லாமே தெரிஞ்சதுன்னா லவ் பண்ணாவன். கஷ்டப்பட்ட நேரத்துல பொண்டாட்டி கூட இருக்கணும்ல. ஒரு பொண்டாட்டி அவ வீட்டுல சந்தோஷமா இருக்காளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்காத ஆம்பளை என்ன ஆம்பளைன்னு நான் கேக்குறேன். கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு அவங்க வீட்டுல வச்சுக்கிட்டா மட்டும் போதாது. அந்த வீட்டுல அவளை எந்த மாதிரி நடத்துறாங்க, எந்த மாதிரி பாத்துக்கிறாங்க, எந்த மாதிரி எல்லாம் அவளை கவனிச்சுக்கிறாங்க, அவளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா இல்லையான்னு நம்ம தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்படியும் அவங்க எதுவுமே சொல்லல அப்படின்னா நல்லாதான் இருக்காளா இல்லையான்னு 10 வாட்டி இல்ல 100 வாட்டியும் சரி பாக்குறது தப்பே இல்ல. இது ஏதாச்சும் உன் மாமா பையன் அதான் ரகு சொன்னானா செஞ்சானா? அனு எப்படி ரகு கஷ்டப்பட்டுருவான்னு யோசிக்கிறாளோ அதே மாதிரி ரகுவும் யோசிக்கணும்ல. அனுக்கு ஏதாச்சும் கஷ்டம்னு இருக்கா இல்லையா, அவ ஹாப்பியா தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொன்னா மட்டும் போதாது. நான் நல்லா பாத்துப்பேன் பாத்துப்பேன்னு சொல்லி அதை செய்யவும் செய்யணும். ஆமா, இனிமே உன் மாமா கிட்ட பையன் பேசுறான், அந்த பையன் கிட்ட பேசுறேன், இந்த பையன் கிட்ட பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காம உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. அவனுங்களுக்கு இவனுங்களுக்குன்னு தேவையில்லாம போன் பண்றதை நிறுத்திக்கோ முதல்ல.
ஏங்க நான் பேசக்கூடாதா?
நீ பேசு, பேச வேண்டாம்னு சொல்லல. அனு பத்தியும் இங்க நடக்கிற விஷயத்தையும் எதையும் ஷேர் பண்ண வேண்டாம்னு தான் சொல்றேன். அவனுக்கு அக்கறை இருந்தா அவனே வந்து பேசட்டும், இல்லையா அப்படியே விட்டுட்டோம். எங்க வீட்டு பொண்ணு வாழ்க்கையை எப்படி எல்லாம் காப்பாத்தணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். சும்மா எதையாச்சும் பண்றன்ற பேர்ல சின்ன பெரிய பிரச்சனையாக்கிறாத. அமைதியா இரு கொஞ்ச நேரம், புரிஞ்சுச்சா? சொல்லுமா, என்னாச்சு?
என்ன ஆகணும், இன்னும் என்ன ஆகணும்னு கேக்குறேன். இங்க ரகுவோட பாட்டி வந்து உக்காந்துக்கிட்டு அனுவை அனுப்பி வைங்க நான் கூட்டிக்கிட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுவும் நல்லதுக்கு இல்லைன்னு நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அவங்க. நீ கிளம்பி வா, இங்க நீ இருந்தாங்கன்னா பிரச்சனை தான் வரும். அவங்கள முதல்ல கூட்டிட்டு போயிட்டு அவங்க வீட்டுல விடுறதோ இல்ல வண்டி ஏத்தி விடுறதோ ஏதோ ஒண்ணு பண்ணு. சும்மானா வந்து உட்காந்துக்கிட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரி, நான் வரையிருமா.
எங்க நானும் வரேங்க.
நீ எல்லாம் ஒண்ணும் வர தேவையில்லை, இங்கேயே இரு.
சேங்க.
இங்க பாரு, நீ அங்க வந்தாலும் உன்னதான் ஏதாச்சும் சொல்லுவாங்க, அதனாலதான் சொல்றேன்.
இல்லைங்க, பாட்டி வந்திருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, நான் பாட்டி கூட வந்து பேசிட்டு வந்துருவேன். வேற எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டேன். எங்க
சின்ன என்ன?
ரகுக்கு ஃபோன் பண்ணி சொல்லட்டா?
ஃபோன் பண்ணி கூப்பிடு, நான் வெளியே வெயிட் பண்றேன். சீக்கிரம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வா.
ம் சரிங்க. ரகு என்ன மன்னிச்சிருங்க ரகு, எனக்கு வேற வழி தெரியல. எல்லாரையும் என்னால கன்வின்ஸ் பண்ண முடியல ரகு. இது நம்ம மேரேஜ் மாதிரி ஈஸியா நடக்க வேண்டிய விஷயம் இல்ல ரகு. இது ரொம்ப டஃப்பா இருக்கு, என்னால முடியல. நம்ம கல்யாணத்துல எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நான் அவன் கூட தான் வாழ்வேன்னு சொல்லி நின்னனும், இப்போ எல்லாரும் அதை விட ஸ்ட்ராங்கா அங்க போக கூடாதுன்னு எனக்கு ஆப்போசிட்டா நிக்கிறாங்க ரகு. இந்த சுச்சுவேஷன்ல நான் அங்க வந்தேன்னா உங்களுக்காண்டி நான் வருவேன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இங்க இருக்கிற எல்லாரையுமே நான் இழந்துருவேன். எங்க அம்மா எனக்கு ரொம்ப முக்கியம் ரகு. நீங்க எந்த அளவுக்கு எனக்கு முக்கியமோ அதே மாதிரி என் அம்மாவும் எனக்கு முக்கியம். இந்த நேரத்துல நான் என் அம்மாவை அலட்சியப்படுத்திட்டு உங்க கூட வந்தேன்னா கண்டிப்பா எங்க அம்மா என்ன வெறுத்துருவாங்க. எங்க அம்மா எனக்கு ரொம்ப முக்கியம் ரகு. உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிய வரும்போது கண்டிப்பா நீங்க சரி பண்ணி என்ன கூட்டிட்டு போவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க சரி பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு ரொம்பவே இருக்கு. கண்டிப்பா நீங்க இங்க வந்து சரி பண்ணுவீங்க. நீங்க சீக்கிரம் வாங்க ரகு. முத்துமாரி அப்பவே போன் பண்ணி சொன்னதா சொன்னாங்க. சின்ன ஏன் வராம இருக்கீங்க ரகு நீங்க?
பாட்டி, அனு எங்க இருக்காங்க? தூங்கிட்டாங்களா? அனு கிட்ட நான் மேல போவா? அனு ரூம் மேல தான் இருக்கு. அனுக்கு பூக்கமன்னு நான் சாக்லேட் வாங்கி வந்துட்டேன். நானும் அனுவும் சாக்லேட் சாப்பிட போறோம். நான் அனு கிட்ட போக போறேன், நீங்க தள்ளி வாங்கல.
மைனி, அனுலாம் இங்க இல்ல. அவங்க கிட்ட சொல்லி தெளிவா வெளியே அனுப்பி விடுங்க. இங்க வந்தவங்க எல்லாம் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தவர் ஒருத்தரை நம்பி மட்டும் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். எதுவா இருந்தாலும் அவர் வந்து இங்க பேசட்டும், அதுக்கப்புறம் அனு வந்து பேசுவா. தேவையில்லாம அனு ஆட்டுக்குட்டின்னு சொல்லிட்டு இங்க வந்து எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லுங்க. சின்னவங்களை குழந்தைங்களை விட்டு இந்த மாதிரிலாம் பேச வேண்டாம்னு சொல்லுங்க மைனி. இங்க பாருங்களேன், குழந்தை என்ன பண்ணுச்சு? குழந்தை எவ்வளவு ஆசையா வந்திருக்கு. அவனையாச்சும் பார்க்க விடலாம்ல. குழந்தை அப்படி என்ன சொல்லி கொடுத்துற போது சொல்லுங்க. நாங்கன்னா கூட ஏதாச்சும் சொல்லி கொடுத்து மனசு மாத்தி கூட்டிட்டு போவேன்னு சொல்லுவீங்க. குழந்தை பேசிட்டு போட்டோமே, இதுல என்ன இருக்கு? எதுவும் தேவையில்லை. அதான் எல்லாத்தையும் மயக்கி எடுத்துட்டு வந்து நாங்க வச்சுக்கிறோம்னு சொல்றாங்களே. நாங்க யாரையும் மயக்கவும் வேண்டாம், எதுவும் பண்ணவும் வேண்டாம். உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாத்துக்கிட்டு போங்க. எங்க வீட்டு பொண்ணை நாங்க அனுப்புற முடிவுல இல்ல. இதுக்கு ரெண்டுல ஒரு முடிவு எங்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சே ஆகணும். அதுவும் நீங்க சொன்னாலும் நாங்க ஏத்துக்க மாட்டோம். எங்க வீட்டு பொண்ணை நாங்க யாரை நம்பி கொடுத்தோமோ அவங்க வந்து சொல்லட்டும், அப்புறமா யோசிக்கிறோம் என்ன பண்ணலாம் எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு. ஆமா, ஊமை ஊரை கெடுக்கோன்ற கதையா? நல்ல பிள்ளைய வளர்த்து எங்க வீட்டுல தலையில அப்படியே கட்டி வச்சிருக்கீங்களே, நல்ல மிளகா அரிக்கிறா, போயிரு நீ, அவன் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க வீட்டு பிள்ளை இழிச்ச வாயா இருக்க போய் தானே அவ இங்கன வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கா. நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல, நீங்க யாரை சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. நாங்களும் இப்பதான் வாரோம். குழந்தை சொல்லி கொடுத்தா அவ கேட்க போறா சொல்லுங்க? குழந்தை அப்படி என்ன சொல்லிட போகுது? வீட்டுக்கு வான்னு சொல்ல போகுது, அவளை தான் சொல்லும். வேற என்ன சொல்லி தருவான் சொல்லுங்க? நாங்க ஒன்னும் குழந்தைய சொல்லல. எங்க வீட்டுல ஒருத்திய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து வச்சிருக்கோமே, அவளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சின்னமா சொல்றீங்க? ஆமா, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, நாங்க அவகிட்ட கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கோம். இனிமே அனு அங்கன போக கூடாது, இங்கனே இருக்க வேண்டியதா, எதுவா இருந்தாலும் ரகு வந்து பேசட்டும்னு சொல்லிட்டு. இவன் என்னன்னா போனை பண்ணி அவனுக்கு சொல்றது இவனுக்கு சொல்றதுன்னு சொல்லி கொடுத்து அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு எங்க வீட்டு பிள்ளைக்கு எங்களுக்கே தெரியாம சொல்லி கொடுக்கா. அவன் வந்து கூப்பிடுவான், நீ பின்னாடியே பேரு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நல்ல குடும்பத்து பொண்ணு பண்ற வேலையா? என்னத்த சொல்லுறது? கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படிதானே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எங்க பிள்ளை வாழ்க்கைய அழிச்சிட்டா. சிப்போ கல்யாணத்துக்கு அப்புறமும் அவ நிம்மதியா இருக்கிறது கண்ணு ஒப்பலன்னு நினைக்கிறேன். ஐயோ கடவுளே, ஏமா இப்படி பேசுறீங்க? மாசமா இருக்க பிள்ளைய போட்டு இப்படி எல்லாம் சொல்றீங்களே, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு நல்லதா படுதா சொல்லுங்க? இப்படி எல்லாம் பேசினா அந்த பிள்ளைக்கு கஷ்டப்படுமா கஷ்டப்படாதா? தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா. நடந்ததை உங்ககிட்ட சொன்னதுக்கே உங்களுக்கு எங்க வீட்டு பிள்ளைய இப்படி எல்லாம் பேசிடாதீங்க, அவ மாசமா இருக்கா, அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு சொல்றீங்களே. ஏன் உங்க வீட்டு பிள்ளைய மட்டும்தான் நீங்க தங்கத்தட்டுல வச்சு தாங்குனீங்களோ? எங்க வீட்டு பிள்ளையெல்லாம் நாங்க ரோட்ல இருந்தா எடுத்து வளர்த்தோம், இல்ல ரோட்ல இருந்தா எடுத்து வளர்த்தோம்னு கேக்குறோம். உங்க வசதிக்கு இல்லைனாலும் எங்க வீட்டு பிள்ளையே நாங்க நல்லா தான் வச்சு பாத்துக்கிட்டோம். அவ கண்ணுல இருந்து தண்ணி வராத மாதிரி. என்னைக்கு உங்க வீட்டை நம்பி கல்யாணம் பண்ணி கொடுத்தோமோ அன்னைக்கு போச்சு அவ நிம்மதியும் சரி, இந்த வீட்டோட நிம்மதியும் சரி. ஓயாம மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எல்லாத்துலயும் பிரச்சனை தான். சரி அதையெல்லாம் விடுங்க. பிள்ளை மாசமா கடந்துச்சுல்ல, அந்த கரு கலைக்கிறதுக்கு யாரு காரணம் சொல்லுங்க? உங்க வாயை திறந்து சொல்லுங்க. எல்லாத்துக்கும் காரணம் அவங்க மாமியார் காரி தானே? அவ மாமியார் காரி அவ அம்மாவை கூட்டிட்டு வந்து வீட்டுல நடு வீட்டுல உட்கார வச்சு ஆராத்தனை பண்ணா அவ என் பிள்ளை வாழ்க்கையை அழிக்கணும்ட்டு அழிச்சிட்டு போயிட்டா. இன்னைக்கு மொத்தமா இவ தானே பிள்ளை இல்லாம கிடக்கா. இன்னைக்கு வளர்க்க அப்பப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியாமையே இருக்கோம் நாங்க. கண்டவளா எங்க பிள்ளைய பார்த்து பிள்ளை இல்லாதவ நீ நலங்கு வைக்க கூடாதுன்னு சொல்லி எவ்வளவு அன்னைக்கு அசிங்கப்பட்டு அசிங்கப்பட்டு வெளியே வந்தேன்னு எங்களுக்கு தான் தெரியும். நாங்களும் எதுவும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு. ஆமா, இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். அவ அம்மா வீட்டுல வந்து அவ இருக்கும் போதே எங்க வீட்டு பிள்ளைய இவ்வளோ பேச்சு பேசுறா உங்க மருமவ. அப்போ எங்க வீட்டு பிள்ளைய உங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டானா? அப்ப நீங்க என்னென்னலாம் பண்ணுவீங்க எங்க வீட்டு பிள்ளைய? சொல்லுங்கம்மா, வாயை திறந்து சொல்லுங்க. உங்க எல்லாரையுமே நம்பிதானே அனுப்பணும். ஏதோ எனக்கும் உங்க பியாத்திக்கும் சண்டை வந்தப்போ என்னென்னலாம் சொல்லி கொடுத்தீங்க, எனக்கு தெரியாமையே இருக்குன்னு நினைச்சீங்க. தண்ணி கொடுத்தன வச்சது என்ன, அங்கன பாத்திரம் பண்டத்தை வாங்கி கொண்டு போய் போட்டது என்ன, எங்க வீட்டு பிள்ளைய என் கிட்ட இருந்து பிரிக்கும் போது உங்களுக்கு இனிச்சது, இப்ப மட்டும் கசக்கு செய்தோ? இப்ப சொல்ல வேண்டியதானே? இல்ல ரகு, இது செட் ஆகாது, நீங்க உன் பொண்டாட்டிய கூப்பிட்டு தனி கொடுத்தனும் போ அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு கசக்குதோ? அடுத்து உன் வீட்டை பிரிக்கணும்னா மட்டும் ஈஸியா இருக்கு. உங்க வீட்டு பிள்ளைய உங்க வீட்டுல இருந்து பிரிச்சு தண்ணி கொடுத்தன வைக்கணும்னா கசக்குதோ உங்களுக்கு? அப்ப எங்களுக்கும் அப்படித்தானே இருந்திருக்கும். உங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு நியாயம், எங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு நியாயம். இன்னைக்கு முடிவு தெரியாம நாங்க அனுப்ப மாட்டோமே எங்க வீட்டு பிள்ளைய. என்ன சண்டை வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு பெரிய பிரச்சனையானாலும் பரவாயில்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
பாட்டி, நான் மேல போவா, நீங்க ஆச்சிட்டு பேசின்னு இருங்க.
நீங்க மேல போய் இப்ப என்ன பண்ண போறீங்க?
அனுக்கு இந்த சாக்லேட் பிடிக்கும், அதான் அனு நானும் சாப்பிட போறோம்.
எங்க வீட்டு பிள்ளைக்கு சாக்லேட் கூட வாங்கி தர முடியாம நிலைமையில நாங்க இல்லையா ராசா? உங்க சாக்லேட்டை நீங்களே வச்சு சாப்பிடுங்க, எங்களுக்கு தேவையில்லை.
நான் உங்களுக்கு தரேன்னு சொல்ல இல்லையே, நான் அனுக்கு தான் தர போறேன், உங்களுக்கு நான் தர மாட்டேன். நானும் அனு வந்து சாப்பிட போறோம், நான் அனு கிட்ட தர போறேன், உங்களுக்கு இல்ல.
ஷோ, வேண்டான்னு சொல்லிட்டா வேண்டான்னு விட்டுறணும், புரிஞ்சுச்சா? மைனி, குழந்தைகிட்ட எல்லாம் கோவத்தை காட்டாதீங்க, அமைதியா இருங்க. அவங்கள தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க. இதுக்கு மேல இங்க பிரச்சனை பண்ண வேண்டாம்னு சொல்லிருங்க. இப்படி சொன்னா எப்படி? வேற எப்படி பேசணும்? இல்ல வேற எப்படி பேசணும்? நான் தான் போன் பக்கத்துலயே இருக்கேன், சம்மந்தின்னு எல்லாத்தையும் பேச செய்யறேன். இருக்கேன்னு தெரிஞ்சுமே உங்க மருமவ எல்லாரையும் வளைச்சு போடணும் மாதிரி என் பேரனையும் வளைச்சு போடலாம்னு நினைக்கிறியா? என் மொவனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டே இப்ப என் பேரனையும் என்கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு நினைக்கிறியா? இதெல்லாம் என்னது? உங்க அம்மாக்காரி இப்படிதான் சொல்லி கொடுத்தாளா? இதெல்லாம் என்ன பேச்சுன்னு கேக்குறேன், சொல்லுங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. உங்க வேலையை நீங்க பாத்துக்கோங்க, எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம். எங்க பிள்ளை எப்படி எங்க வாழ வைக்கணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்க பிள்ளை கூட உங்க பையன் வாழணும்னு நினைச்சாருன்னா இங்க வந்து பேசட்டும், நாங்க பொறுமையா அவர்கிட்ட பேசிக்கிறோம். உங்க குடும்பத்துக்கிட்ட யாருக்கிட்டயும் நாங்க பேசுறதா இல்ல. உங்ககிட்ட வந்து நாங்க சம்மந்தம் பேசவும் இல்ல. சம்மந்தம் பேசுனதெல்லாம் ஒரே ஆள் கிட்ட தான், ரகு கிட்ட தான். அவர் வந்து பேசட்டும் எதுவா இருந்தாலும். தயவு செஞ்சு நீங்க வீட்டை விட்டு வெளியே போங்க.
பாட்டி.
சின்னையா ரோசன் கண்ணு,
என் சாக்லேட் கொடுத்துட்டு வருவா, நம்ம அதுக்கப்புறம் போவோம்.
இங்க பாருங்கம்மா, உங்க கோவம்லாம் எனக்கு புரியதான் செய்யுது, புரியாமலாம் இல்ல. அதை நான் ஒத்துக்கிறேன், எங்க மேல தப்பு இருக்கதான் செய்யுது. இங்க பாருங்கம்மா, குழந்தை அவளுக்காண்டி சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கான். அதை கொடுத்துட்டு மட்டும் போயிடும். இல்லைன்னா குழந்தை அதையே நினைச்சு ஏக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டு கிடப்பான். இங்க இருந்து கூட்டிட்டு வந்ததுக்கே அழுகையோ அழுக. சரி அழுது அழுது காய்ச்சல் வந்துட போதுதான் சொல்லிட்டு தான் நான் மறுபடியும் இங்க கூட்டிட்டு வந்தேனே. இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. அவ இந்த மாதிரிலாம் பேசியிருப்பானோ எனக்கு தெரியவே தெரியாது. நான் ஏதோ குழந்தைய பிரிஞ்சு இருக்க முடியாம கூட்டிட்டு வர சொல்லிட்டான்னு நினைச்சுதான் இங்க வந்தனே. இவன் அழுதுகிட்டே இருந்தான்னு சொல்லி ஒரே ஒரு முறை மட்டும் சிவன் போயிட்டு அனுவை பார்த்துட்டு வந்துட்டோம். வேற எதுவுமே நான் உங்ககிட்ட கேட்கலாமா? யாரும் பார்க்க முடியாது, அனு வீட்டுல இல்ல.
இல்ல, அனு வீட்டில் தான் இருக்கா, எனக்கு தெரியும். அனு மேல ரூம்ல இருக்கா, எனக்கு தெரியும்.
இங்க பாருல குட்டி வாண்டி சொல்றாங்களா அனு வீட்டுல இல்லைன்னு சொல்லிட்டு உன்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாதோ? போ, வீட்டுக்கு கிளம்பி போ. உங்க பாட்டி நல்லா கூட கூடையா எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு இருப்பா, அவகிட்ட போயிட்டு குடு. இங்கெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்றது?
இந்த பாட்டி எனக்கு பிடிக்கல.
ரோசன் அழுகாதிரி செல்லம்.
பாட்டி, எனக்கு இவங்களை பிடிக்க மாட்டேங்குது. இவங்க ரொம்ப ரொம்ப பேடா இருக்காங்க பாட்டி. இவங்க எனக்கு வேண்டாம். நம்ம அனு மட்டும் வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். வா பாட்டி, அனு மேலதான் இருக்கா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
இளவரசி, இப்படி மாத்தி மாத்தி அவங்க பக்கம் இருக்கிற குறையும் அவங்க நம்ம பக்கம் இருக்கிற குறையும் சொல்லிக்கிட்டே இருந்தா இது சரியாயிடும் நீ நினைக்கிறியா என்ன?
மாப்பிள்ளை வந்து பேசும்போது பேசட்டும், வேண்டான்னு சொல்லல. நம்ம இவங்க கிட்ட சொல்லுவோம், என்ன நடக்குது ஏது நடக்குது, எங்க வீட்டு பிள்ளைக்கு என்ன தேவை தேவையில்லைன்னு சொல்லிட்டு. மறுபடியும் இவங்க எல்லாரையும் நம்பி அங்கே அனுப்ப முடியாது. நீ என்ன சொல்றா? இதுல சொல்றதுக்கு என்ன மைனி இருக்கு? என் பொண்ணை தண்ணி கொடுத்துன்னு வைக்கணும், அவ்வளவுதான். அந்த ராட்சசி கூட எல்லாம் என் பொண்ணை வாழ அனுப்ப மாட்டேன் நான் இனிமே. அதையே தான் நானும் சொல்றேன். முதல்ல இவங்க கிட்ட பேசி பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு.
பாட்டி, நம்ம வா பாட்டி, அனு கூட்டு போவோம்.
ரோசன் கண்ணே, ஒரு நிமிஷம் இரு. இங்க பாருங்கம்மா, ஒரே ஒரு நிமிஷம் உங்ககிட்ட கடைசியா பேசிட்டு போறேன். அவ என்ன பேசினா ஏது பேசினாலாம் எனக்கு தெரியல. அவளை வேணா மன்னிப்பு கேட்க சொல்றேன் உங்ககிட்ட. அவளும் உங்ககிட்ட மன்னிப்பு கேப்பா வந்து. அப்பமாச்சும் உங்களுக்கு சமாதானம் தானே? அவ மன்னிப்பு கேட்டா அனுவை எங்க வீட்டுக்கு அனுப்பி வைப்பீங்களா? தாட்சாயினி மன்னிப்பு கேட்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அவளை அனு கிட்ட நாங்க மன்னிப்பு கேட்க வைக்கிறோம். ஏதோ கோவத்துல அவ பேசிக்கிட்டு இருக்கா, மத்தபடி வேற எதுவும் அவ பேசியிருக்க மாட்டா. இங்க பாருங்க, உங்க மருமவ நல்லவளா கெட்டவளாங்கிறதெல்லாம் எனக்கு தேவையில்லை. என் பொண்ணோட வாழ்க்கை தான் எனக்கு தேவை, முக்கியம். நான் பெத்து வச்சிருக்கிறது ஒன்னே ஒண்ணு, அதுவும் நல்லா இல்லாம இப்படி சீரழிஞ்சு இங்கனையும் அங்கன்னு சுத்திக்கிட்டு கிடக்கிறது எனக்கு பிடிக்கல. ஆமா, அவளா போகணும்னு சொன்னாலும் நான் விட மாட்டேன். மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியாயிடுமா? இன்னைக்கு மன்னிப்பு கேட்கறேன்னு கூட்டிட்டு போவீங்க, நாளைக்கு இந்த பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு என்ன நியாயம் சொல்லுங்க? வராம இருந்துருமா என்ன? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. எதுவா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு முடிவு. மன்னிப்புலாம் எனக்கு தேவையில்லை. சரி, வேற என்னதான் எதிர்பார்க்கறீங்க? ஷாம்பிலேயே தனியா எடுத்துட்டு போயிட்டு வைக்கணும்னு நினைக்கிறேன். தனியா இருந்தா கூட அவன் நிம்மதியா தான் இருப்பான். அங்கன வந்து இருந்தா நல்லா இருக்காது. ஐயோ கடவுளே, தண்ணி கொடுத்தணுமா? ஹலோ சொல்லு பிரியா. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஃபோன் கட் பண்ணிட்டேன். சின்ன இஷ்யூ ஏதாச்சும் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணு. பைத்தியக்காரி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத. என்னதான் நடக்குதாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதான் தெளிவா சொன்னனே, இங்க ரொம்ப பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி.
ஷேய், சும்மா பிராங்க் பண்ணிக்கிட்டு இருக்கியாடி? வந்தன்னு வச்சுக்கேன் பல்லெல்லாம் உடைச்சிருவேன்.
ஆமா, இவன் கிட்ட பிராங்க் பண்றது எனக்கு வேலை, வேற வேலை இல்ல பாரு. பைத்தியக்காரன், உன் வாழ்க்கை பத்தி தான் இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத. அப்பவே ஃபோன் பண்ணி உன்னை வர சொன்னல, வந்து அனுவை கூட்டிட்டு போகணும் அப்பவே சொன்னல. அப்பவே கூட்டிட்டு போயிருந்தா கூட இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்காது.
சரி, என்ன பிரச்சனை அதை சொல்லு. பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றியே தவிர அதை பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேங்கிற, என்னன்னு?
அது வந்து
சொல்லு.
எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா தான்.
அம்மாவா?
ஆமா, அனு கிட்ட ரொம்ப மோசமா பேசியிருக்காங்க. அது அனுவோட அம்மாவும் கேட்டுட்டு இருக்காங்க. அதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். ஒருத்தனை நம்பி கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவன் எப்படி பாத்துக்கணும்னு கூட தெரியாதா, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுறாங்க. இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. தயவு செஞ்சு நேர்ல கிளம்பி வா ரகு. நீ வந்து பேசினாதான் சரியாகும். நீ அங்கேயே இருந்தேன்னு வச்சுக்கோ, சரியாகாது, புரிஞ்சுக்கோ.
சில எனக்கு புரியல, ஷே லைஃப பத்தி டிசிஷன் எடுக்க அவங்கெல்லாம் யாரு முதல்ல? எனக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொல்றதுக்கு யாரு? எனக்கு தெரியும். அவகிட்ட சொல்லு நான் வருவேன்னு சொல்லி. தேவையில்லாம அவங்க சொல்றதெல்லாம் கேட்க வேண்டாம்னு சொல்லு, புரிஞ்சுச்சா? அவ போன் பண்ணாலும் எடுக்க மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த பைத்தியக்காரி கிட்ட சொல்லு நான் வந்து பேசிக்கிறேன் எதுவா இருந்தாலும். அது வரைக்கும் அமைதியா இருக்க சொல்லு.
அந்த சீன்லாம் இங்க கிடையவே கிடையாது. அவ முடிவுல அவ தெளிவா இருக்கா.
அப்புறம் என்ன, அவ முடிவுல தெளிவா இருக்கால? அந்த முடிவு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் கூப்பிட்டா வந்துருவா, அவ்வளவுதானே?
ஆமா, இப்படியே நினைச்சுக்கிட்டு இரு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவ அம்மா சொல்றதான் கேப்பன்னு தெளிவா சொல்லிட்டு போயிட்டான். பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்காம தயவு செஞ்சு கிளம்பி சீக்கிரம் வா.
சரி, இல்ல, என்ன சொன்ன என்ன சொன்ன மறுபடியும் சொல்லு.
காது கேக்குதா இல்லையா? அவ அம்மா சொல்றதான் கேப்பன்னு சொல்லிட்டு போயிட்டா. அவங்க அம்மா உன் கூட அனுப்புற முடிவுல இல்லவே இல்ல. அவங்களுக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
உனக்கு சப்போர்ட் பண்ண போய் எனக்கும் இப்போ வாங்கி கட்டிக்கிறது தான் பிரயோஜனம். தயவு செஞ்சு சீக்கிரம் வா ரகு. யாருக்கும் தெரியாம தான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதுக்கு இங்க எல்லாருமே என்ன வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரேஷ்மா, அவன் கூட நீயும் முடிஞ்ச அளவுக்கு கிளம்பி வா ரேஷ்மா. நீ வா. இவன் ஏதாச்சும் பைத்தியக்கார மாதிரி பண்ணுவான், ரொம்ப கோவப்படுவான். நீ இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
அப்போ என் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டாவ, அப்படிதானே?
ரகு, இது கோவப்படுறதுக்கான நேரம் இல்ல ரகு. அவளோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ. அவளை அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்க உங்க அம்மா.
சரி நான் வரேன், போன வை.
முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்க. ஆல்ரெடி பாட்டி இங்க வந்து பேசிக்கிட்டு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு.
பாட்டியா? அவங்க ஏன் அங்க வந்தாங்க?
ஐயோ, அது ரொம்ப பெரிய கதை ரேஷ்மா. காலையில ரோஷனை ரகு கூட்டிட்டு வந்து இங்க விட்டாராமே. ஃபோன் பண்ணி உங்க அம்மா பேசி என்னென்னமோ சொல்லி ரோஷனை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரோஷன் அங்க இருக்க மாட்டேன்னு சொல்லி மறுபடியும் இங்க வந்துட்டான். அதனால பாட்டியும் வந்திருக்காங்க கூட சேர்ந்து. ரெண்டு பேரும் தான். பாட்டிக்கு இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியாது. பாட்டியா வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவங்க கேக்குற கேள்விக்கு பாட்டியால பதில் சொல்லவே முடியல. தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்க.
சரி சரி, நாங்க வரோம், போன வை. இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா அனுவை போய் கூட்டிட்டு வரணும், அவ்வளவுதான். வேற என்ன? அவங்க சொல்றாங்கன்றதுக்காண்டிலாம் அணுவெல்லாம் விட்டுட்டு வர முடியாது. ஏதோ சாங்கியம் சம்பிரதாயம்னு சொன்னாங்க. ஒரு மாசம் கூட்டிட்டு போயிட்டு அங்க வச்சுக்கணும்னாங்க, அவ்வளவுதான். மத்தபடி என் பொண்டாட்டி அங்க அனுப்புறதுலாம் எனக்கு விருப்பமே இல்ல. என் பொண்டாட்டி நான் கூப்பிட்டா வருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ வா, நம்ம போய் கூட்டிட்டு வருவோம்.
லூசு மாதிரி பேசாத. அங்க என்ன பிரச்சனை நடக்குது நடக்கலன்னு எதுவும் தெரியாது. இவர் பொண்டாட்டி இவரை கூப்பிட்டா வந்துருவாங்களாம். பைத்தியக்காரனாட நீ, பைத்தியக்காரனா நீ. பொறுமையா யோசிச்சு முடிவெடுக்கணும். அங்க போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் தெனாவட்டா பேசிக்கிட்டு இருக்க கூடாது, புரிஞ்சுச்சா? அவங்க சைட்ல இருக்க நியாயத்தையும் யோசிச்சு பாரு. அவங்க பொண்ணை இந்த மாதிரி பேசினா நம்ம அமைதியா கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை அவங்களுக்கு.
சரி, எனக்கு புரியல. ஷியாம் பொண்டாட்டி என் கூட அனுப்ப மாட்டேன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
ஏன்னா அவங்க பெத்தவங்க. அவங்க இல்லாம அனு வந்துட்டாலா என்ன உனக்கு? ஆ சொல்லு, அவங்க இல்லாம அனு வந்துட்டாலா என்ன? வாயை மூடிக்கிட்டு வா. அவங்க என்ன சொல்றாங்கன்னு போய் கேட்டுட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடிஞ்சா சால்வ் பண்ணிட்டு வருவோம். அதை விட்டுட்டு தேவையில்லாம நீ பேசி பெரிய பிரச்சனையாக்கிறாத.
அப்ப அவங்க என்ன சொன்னாலும் நான் வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்கணும், அப்படித்தானே சொல்ல வர?
அப்படி இல்ல ரகு, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போம் முதல்லன்னு சொல்ல வரேன். வா.
அப்ப ஹாஸ்பிட்டல்?
உன் ஹாஸ்பிட்டல் மேல காட்டுற அக்கறைய கொஞ்சமாச்சும் அனு மேல காட்டு. ஹாஸ்பிட்டல் எங்கேயும் பறந்து போயிடாது, புரிஞ்சுச்சா உனக்கு? சதீஷும் ஜெனிஃபரும் இருக்காங்க. ராம்குமாருக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவோம், அவர் வந்து பாத்துப்பாரு. நீ வா, நம்ம போய் பேசிட்டு வருவோம். அங்கேயே உட்காந்து தங்கி சோறு தின்னுட்டு தூங்க போறது இல்லையே. ஒரு 1 hour 2 hour அவ்வளவுதானே, பேசிட்டு வருவோம் வா.
இங்க பாரு, அனு கண்டி என் கூட வரேன்னு சொல்லிட்டு அவங்க யாரும் அங்க அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோ, அங்க சத்தியமா பிரச்சனை நடக்கும். அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது. என் பொண்டாட்டி என் கூட வரேன்னு சொன்னா அவளை விட்டுட்டு வர அளவுக்கு நான் ஒன்னும் கோழை இல்ல, அதையும் சொல்லிட்டேன். ஆமா,
அவதான் சொல்றாளாமே வரமாட்டேன்னு சொல்லி.
அவங்க ஏதாச்சும் மிரட்டி இருப்பாங்க, திட்டி இருப்பாங்க, அதுக்காண்டி சொல்லியிருப்பா. ஆனா நான் கூப்பிட்டா கண்டிப்பா அனு வருவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அது என்னவா இருந்தாலும் அங்க போய் பாத்துக்கலாம் வா ரகு. இங்க நின்னு பேசிக்கிட்டே இருந்தா எதுவும் நடக்காது, ப்ளீஸ்.
ம் சரி, ஓகே.